வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, என்னடா அகத்தி மரத்தை காமிச்சிட்ருக்கே அப்படின்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, நம்ம அகத்தி மரம் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அத்தி பூத்தார் போல் அகத்தி மரம் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய பூக்கள் வந்து பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னடா பண்ணலாம் அப்படின்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது நிறைய பூக்கள் வந்து கீழே விழுந்து கிடக்கும். நான் கூட என்ன ஏதுன்னு பார்க்கும்போது கடைசியில் பார்த்தா காலையில் ரெகுலராக வந்து சில பேர் வந்து பிச்சு பிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிகள் தான். என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கே, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதே நேரத்தில் பெரிய பெரிய பூக்களாக இருந்தது. நம்ம ஒரு கையளவுக்கு இருக்கும் ஒரு பூ, பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் கீழே விழுந்து கிடக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா நிறைய பூ இப்படி வேஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க, அதாவது நம்மளுடைய மற்ற பூக்கள் மாதிரி, அதாவது நம்ம வாழைப்பூ மாதிரியும் பார்த்திங்க அப்படின்னா இதையுமே சமைச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் எப்படா சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வந்து யாரும் விரும்பி அவ்வளோவா சாப்பிட்றதில்ல. ஆனால் அவ்வளோ நன்மைகள் இருக்குது அகத்திக்கீரைகள். அகத்திக்கீரை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதாவது வாய்ப்புண்ணா தீரும், வயிற்று புண்ணா தீரும், அதே நேரத்தில் உடல் சூட்டை குறைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அகத்திக்கீரையில் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில் என்னெல்லாம் சத்து கிடைக்குதோ அதை விட ஒரு படி அதிகமாகவே அகத்திக்கீரையில் கிடைக்குது. ஆனால் அகத்திக்கீரை வந்து யாரும் விரும்பி உண்றதில்ல. Because வந்து அதோட கசப்புத்தன்மை காரணமாகவும் நிறையாவும் சாப்பிட முடியாது. அகத்திக்கீரை கொஞ்சமாக செஞ்சாலே வந்து எல்லாருக்குமே போதுமான அளவாக இருக்கும். மேக்ஸிமம் வாரம் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை வந்து முடிஞ்சால் அகத்திக்கீரை வந்து சேர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் யாரும் வந்து விரும்ப மாட்டாங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டு வந்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுவை வந்து அவங்களுக்கு வந்து ஒட்டிக்கிறோம். புதுசாக நம்ம வந்து ஒரு ஃபுட்டை வந்து ஃபீட் பண்ணும்போது தான் வந்து நம்ம எடுத்துக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்ல விஷயங்களை வந்து எப்படி இருந்தாலும் எடுத்துக்கலாம்ல. அந்த மாதிரி வந்து அகத்திக்கீரை வந்து அவ்வளோ ஒரு நிறைய சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. எல்லோரும் எடுத்துக்கணும் அப்படின்றது என்னோடய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அடுத்து இந்த அகத்திப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், பறவைகள் மாதிரி ஒவ்வொரு சைஸில் ஒரு கையளவுக்கு இருக்கும். இது வந்து கீழே நம்மளால் முடிஞ்ச அளவு எட்டி பூக்கள் பறிச்சுட்டேன். நிறைய காலையில் போகும்போது கிளியை வந்து அந்த முனை காம்பு பகுதியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருப்போம். பூ வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அப்படியே நான் எடுத்துகிட்டு மண்ணெல்லாம் ஆகலை, சரி நம்ம முதல் முறை வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக நிறையா எடுத்துக்கல, ஒரு 20 பூக்கிட்ட எடுத்துக்கிட்டேன். 20-25 பூக்கிட்ட எடுத்துக்கிட்டேன். அதுவே நிறைய இருந்தது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இதழ் இருக்கும். அப்படிங்கும்போது நிறையா இருந்தது. சரின்னு ஓரளவுக்கு அந்த காம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிச்சு போட்டு இடையில இருந்த அந்த மகரந்த தண்டெல்லாம் கொஞ்சம் நீக்கிட்டு நம்ம நார்மலாக அந்த இதழ் இருக்கும்ல, அந்த இதழை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். முட்டைக்கோஸ் மாதிரி தான் இருந்துச்சு சுவை, பெருசாலாம் வித்தியாசம் இல்லை. நார்மலாக வந்து
காய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்கிற மாதிரியே நம்ம நார்மலாக சீரகம் கொஞ்சம் போல் கடுகு போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். கருவேப்பிலையும் போட்டு சேர்த்து வதக்கிட்டு நம்ம சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருப்போம், அந்த வெங்காயத்தையுமே சேர்த்து நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற அளவு ஓரளவு வதக்கிட்டு, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்ப்பாங்க. நம்ம வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றனால வந்து பார்த்திங்கன்னா பட்டை வத்தல், அதாவது மிளகாய் வத்தல் வந்து ஒரு 1-2 சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. சேர்த்துட்டு நம்ம நார்மலாக வந்து பொன்னிறம் ஆகிற அளவு வதக்கிற வேண்டியதான். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து அப்போயே ஆட் பண்ணிடுவாங்க. Because வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும்னு. பொதுவாக வந்து கீரை ரகங்கள் வந்து சமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து போடாமல் இருக்கிறது நல்லது. சில பேர் வந்து உப்பு சாப்பிட்றவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் எல்லாத்துலேயுமே வந்து
உப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து நம்ம முருங்கைக்கீரை இந்த மாதிரிலாம் செய்யும்போது உப்பு வந்து கம்மியாக போடுவாங்க. சில பேருக்கு வந்து உப்பே போட மாட்டாங்க கீரைகள் வந்து செய்யும்போது. அதுவும் நல்லது தான். ஏன்னா அதுலேயே வந்து உப்புக்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் பொதுவாக வந்து பூ வகைகள் இந்த மாதிரிலாம் செய்யும்போது அதில் வந்து உப்பு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. சில பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதே சில பேர் வந்து பெரிய வெங்காயம் பயன்படுத்துவாங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி கூட்டுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்த வரைக்கும் வந்து இந்த அகத்திக்கீரை வந்து யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுக்கு தான் உணவாக கொடுக்குறாங்க. அதுலேயும் இந்த அமாவாசை நாள்லாம் பார்த்திங்க அப்படின்னா பசுமாட்டுக்கு கொடுத்தா புண்ணியம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அந்த கீரையில் வந்து அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. அது போக வந்து ஆடுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து, அதாவது அகத்திக்கீரை கொடுத்து வளர்க்கப்படுற ஆடுக்குன்னே வந்து தனியாக ஒரு டிமாண்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அகத்திக்கீரை கொடுத்து வளர்க்கப்படுற ஆடோட மாமிசம் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும், அதனை கொழுப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அந்த கொடுத்து வளர்க்கப்படுற ஆடே வந்து அவ்வளோ ஒரு டிமாண்டில் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பயன் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. அதனால் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணாமல் நல்ல விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஆஞ்சி வச்ச அந்த அகத்தி பூக்களை வந்து நல்லா அலசிட்டு அப்படியே டேரெக்டாக வந்து எடுத்து போட்டு அப்படியே நார்மலாக வதக்க வேண்டியதான். நம்ம வந்து குட்டி குட்டியாக நறுக்கணும் அப்படின்னா முட்டைக்கோஸ் இலை மாதிரியே தான் இருந்தது. முட்டைக்கோஸையும் அதையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ரெண்டும் ஒன்றா தான் இருந்தது. நல்லா தண்ணி ஏற்றுட்டு அப்படியே அந்த தண்ணியிலே வெந்துடுற மாதிரி தான் இருந்தது. அதாவது நீங்கள் டேரெக்டாக வந்து வேறு தண்ணி வந்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுலேயே வந்து அந்த பூலேயே வந்து தண்ணி இருந்தது. அப்போது லைட்டாக மட்டும் தண்ணி வேணால் தெளிச்சு விட்டுக்கோங்க. உப்பு வேணால் லைட்டாக உப்பு போட்டு நல்லா நம்ம பெரட்டணும் அப்படின்னா அது அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வந்துருச்சு. வேகமாகவே வந்துருச்சு. ரொம்ப நேரம்லாம் குக் ஆகலாம் டைம் எடுக்கல. டக்கு டக்குன்னு ஒரு 2 பெரட்டு பெரட்டினோனுமே வந்து நல்லா சுருண்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதாவது முட்டைக்கோஸ் மாதிரி தான் இருந்தது. சுவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவப்பும் கசப்பும் லைட்டாக கலந்த மாதிரி இருந்தது. மற்றபடி பெருசாக வித்தியாசம் தெரியல. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அகத்தி மரம் வந்து எவ்வாறெல்லாம் வளர்க்கலாம், எங்கெங்கெல்லாம் வளர்க்கலாம், இன்னும் பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அகத்திப்பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேஸ்ட் ஆச்சு. ஸோ அதை வச்சு ஒரு அழகான ஒரு டிஷ் பண்ணி செம்மையாக சாப்பிடுவோம். ஸோ நீங்களும் வந்து இதை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி.